ரிஷபராசிக்குரிய சுக்கிர பெயர்ச்சி எத்தகைய பலாபலன்கள் கொடுக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடம் மேஷத்திலும் யோகத்தை தந்தவர் இப்பொழுது ராசிக்கு வந்து ஆட்சி பெறுகிறார். பொதுவாக ராசியாதிபதி ஆட்சி பெறுவது மிக சிறந்த யோகம். இவற்றிலே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் சனி யோகாதிபதி அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையாக சுக்கிரனை பார்ப்பது, சுக்கிரன் மீது சனியுடைய பார்வை இருப்பது மிகுந்த நன்மைகளையும் அதிகரித்து கொடுக்கக்கூடிய சிறப்பான தருணங்களாக இந்த காலம் உங்களுக்கு இருபத்தி ஏழு நாட்கள் அமையும். எனவே ராசியாதிபதி பலம் பெறுவதும், இரண்டிலே குரு பதினொன்னிலே சனி என்று ஆண்டுக்கோள்களும் சாதகமாக இருக்கின்ற இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய யோக காலம் என்றே இது கூறலாம். ஏனெனில் சனியோடைய பலமாக பார்வையும் இருப்பதனால் உங்களுக்கு இப்பொழுது இரட்டிப்பான யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். மனதுக்கேற்ற மகிழ்ச்சியான சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார வரவு மிக சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக அதிகமாகவே இருக்கும். ஆகையால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளை பெறக்கூடிய ஆற்றல் திறனை வெளிப்படுத்துவதனால் அதற்குரிய அங்கீகாரத்தையும் நீங்கள் அடைவீர்கள். ஆகையால் உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மனதிற்கேற்ற மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கக்கூடிய, உடல் நல ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய யோகமான நாட்களாக ராசியாதிபதி ஆட்சி பெறுவதனால் மிக பலமாக உங்களுக்கு அமையும். ஆகையால் ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற இருபத்தி ஏழு நாட்கள் சகலவிதத்திலும் மேன்மை, மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடக்கக்கூடிய யோகம் என்பதனால் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் மட்டுமல்ல, மகிழ்ச்சி சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.